திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறை 43வது பதிகம் திருவார்த்தை. அறிவித்து அன்புறுதல், இறைவன் அறிவிக்க அருட்செய்தியினை அறிதல், ஆன்மாக்களை சீராட்டும் திறம் அறிவித்தல், உன்னால் அறியப்படாதது நானாக அறிதல். திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். மாதேவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நிதி குணம் ஆய நல்கும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருள் அறிவார் எம்பிரானாவாரே. மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞால மாதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலந்திகழும் கோலமணியணி மாடம் நீடு குலாவும் இடவை மட நல்லாட்கு சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவார் எம்பிரானாவாரே. அணிமுடி ஆதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அரு சமயம் பணிவகை செய்து படவதேறி பாரோடு விண்ணும் பரவியேத்த பிணிகேட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பெண்பாலுகந்து மணிவலை கொண்டு வான்மீன் வீசிரும் வகை அறிவார் எம்பிரானாவாரே. வேடூரு ஆகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியோ எங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம்பிரானாவாரே. வந்து இமையோர்கள் வணங்கியத்த மாக்கருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அன்னாள் உந்து திரை கடலை கடந்து அன்று உங்கு மதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவார் எம்பிரானாவாரே.
வேவ திரிபுரம் செற்ற வில்லி வேடுவன் நாய்க்கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏவுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி என்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரானாவாரே. நாதம் உடையதோர் நல்கமல போதினில் அந்நிய நல்நுதலார் ஓதி பணிந்தலர் தூவியத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மண்ணும் போதல சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய்பெருமை அரிய வல்லார் எம்பிரானாவாரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போருகிர்வன் புலி கொன்ற வீரன் மாது நல்லால் ஊமை மங்கை பங்கன் பண்பொழில் சூழ்தென் பெருந்துறை கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவறிவார் எம்பிரானாவாரே. தூவெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தோழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆளி என்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம்பிரானாவாரே. அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார் கமுதன் அவனி வந்த எங்கள் பீரானீரும் பாசம் தீர இகபரமாயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆளி என்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானாவாரே. மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரானாவாரே. திருச்சிற்றம்பலம்.